ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா மசாலா உதிராமல் சூப்பரான டேஸ்ட்டான மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு பார்க்கணும்னா நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அன்றைக்கான நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்ட்டான மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஒன்றரை கிலோ அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கட்லா மீன் இது பார்த்தீங்கன்னா பேர். இது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது பாருங்கள். இது டேம் மீன். கடல் மீன் பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்கலை, டேம் மீன் தான் எடுத்திருக்கோம். இப்போ மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ மீன் வறுவல் செய்கிறதுக்கு சக்தி மீன் வறுவல் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே ஒரு பேக்கெட் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா மீன் நல்லா கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா ஒரு அஞ்சாறு டைம் நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணிலாம் இல்லாமல் தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இப்போ மீன் வறுவல் பொடி சேர்த்தாச்சு. இப்போ இதில் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் ஒரு ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன். இப்போ லெமன் பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போ அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலா உதிராமல் இருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம நல்லா இப்போ ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காமே நம்ம ஃபஸ்ட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது போல் நல்லா அப்படியே மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நான் தண்ணி எதுவுமே தெளிக்கவே இல்லை. அந்த மீனில் இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பண்ணியிருக்கோம்ல, அந்த ஈரமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக நம்ம லெமன்லாம் புழிஞ்சிருக்கோம்ல, அதுவே பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும், சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறிக்கட்டும். அப்போ தான் நல்லா அந்த காரம் புளிப்பு எல்லாமே உப்பெல்லாம் நல்லா ஊறி வரும்போது நம்ம பொரிச்சு எடுக்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது அரை மணி நேரம் அப்படியே ஊறிக்கட்டும். ஆனால் நம்ம மசாலா பொடி சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா அப்படியே அந்த பிளேட்டில் கூட மசாலா பொடி ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணி எதுவும் ஊற்றாமே மிக்ஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ மீனுக்கு மசாலா தடவி வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கடாயில் ஆயில் விட்டு ஆயில் சூடாகிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம மசாலா தடவி வச்சுருக்க மீன் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
இப்போ இது ஒரு ரெண்டு செகண்ட் ஆனதும் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் ஆகிடுச்சு. இப்போ அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா பிரியாமல் சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இப்போ இது போல் நம்ம ரெண்டு சைடும் அப்படியே திருப்பி விட்டு அப்படியே நல்லா கொஞ்சம் முருகலாக வெந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட் ரெண்டு சைடும் நல்லா வெந்திருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வேகட்டுங்க. நல்லா ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் தீ வச்சு நல்லா கொஞ்சம் நல்லா முருகலாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு சைடும் நல்லா முருகலாக மீன் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். நல்லா மசாலாவெல்லாம் உதிராமல் அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் கொஞ்சமாக நல்லா வாசனைக்கு கருவேப்பிலை போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். அதோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கருவேப்பிலும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நல்லா கிறிஸ்பியான மசாலா உதிராமல் மீன் வறுவல் நல்லா வாசனையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே மீன் வறுவல் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சாய்கிஸ் ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.